முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. இப்போ நியூவாக சிம் கார்டு வாங்குறவங்களுக்கு ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. புது ரூல்ஸ் சிம்கார்டு ஆதார் card biometric verification. Aadhaar card மட்டுமல்லாமல் ஓட்டர் ஐடி, பாஸ்போர்ட் போன்ற ஆவணங்களை கொடுத்து சிம் கார்டு வாங்கிய கஸ்டமர் ஒட்டுமொத்தமான கஸ்டமருக்கும் பொருந்தும்படி நியூ சிம் கார்டு ரூல்ஸ் அமலுக்கு வருகிறது. உங்களிடம் பயோமெட்ரிக் ஆதார் வெரிஃபிகேஷன் கேட்கப்பட இருக்கின்றன. இந்த விதிகள் எப்பொழுது வருகின்றன? இதனால் என்ன மாறப்போகிறது? ஏற்கனவே சிம் கார்டு வைத்திருக்கும் கஸ்டமருக்கெல்லாம் எப்படி? இந்த புது சிம் கார்டு விதிகள் பதற்றமடைய வேண்டியது கிடையாது. இப்போதைக்கு நியூ சிம் கார்டு கனெக்ஷன் பெறப்போகும் நியூ சிம் கார்டு கனெக்ஷன் வாங்குறவங்களுக்கு மட்டுமே பயோமெட்ரிக் ஆதார் வெரிஃபிகேஷன் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த புது விதிகளும் வழிவகை செய்கிறது. இதனால் நியூ சிம் கார்டு வாங்குவதற்கான பிரதான ஆவணங்கள் ஆதார் கார்டு மாறவும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த விதிகள் நம்ம மத்திய தொலைத்தொடர்புத்துறை எப்பொழுது அமலுக்கு கொண்டு வருகிறது என்ற விவரங்கள் வெளியாகவில்லை. இருப்பினும் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் நேரடியான உத்தரவை கொடுத்திருப்பதால் அடுத்த சில வாரங்களில் அமலுக்கு அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளது. பிறகு நியூ சிம் கார்டு அதன் மூலமாகவும் வழங்கப்படுகின்றன. ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இல்லாமல் சென்றாலும் கூட பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன் மூலம் சிம் கார்டு வாங்கி கொள்ள முடிகிறது. ஆகவே இது நடைமுறையில் இருக்கும் புதிய விதிகளாகவும் இருக்கிறது. இதனால் பதற்றம் அடைவது இல்லை. இருப்பினும் ஆதார் கார்டு மொபைல் நம்பர் இணைக்காமல் இருக்கும் கஸ்டமருக்கு இந்த பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன் கொண்டு வரப்படலாம். இந்த ஆதார் கார்டுடன் மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உறுதி செய்கிறது. ஆகவே இது அதிக பாதுகாப்பை கொடுப்பது மட்டுமல்லாமல் டூப்ளிகேட் சிம் கார்டு வாங்குவதையும் எளிமையாக குறைத்து விடலாம். இந்த புது விதிகள் அமலுக்கு வந்தால் சிம் கார்டு விற்பனையாளர்கள் கட்டாயம் பயோமெட்ரிக் ஆதார் வெரிஃபிகேஷனை உங்களிடம் கேட்பார்கள். ஆதார் கார்டில் இருக்கும் பயோமெட்ரிக் விவரங்களை சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்க்க வேண்டி வரலாம். ஆதார் கார்டை கொடுக்காம voter ID, passport, driving licence போன்ற ஆவணங்கள் மூலமாக சிம் கார்டு வழங்கிய கஸ்டமர் அந்த நம்பரை ஏற்கனவே ஆதார் நம்பருடன் இணைச்சிருந்தால் எந்த தொல்லையும் இல்லை. அப்படி இணைக்காமல் வைத்திருப்பதால் அவர்கள் ஆதாருடன் இணைக்க உத்தரவு வர வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் பயோமெட்ரிக் ஆதார் வெரிஃபிகேஷன் அப்படி இணைக்காமல் வைத்திருப்பதால் அவர்களை ஆதாருடன் இணைக்க உத்தரவு வர வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் பயோமெட்ரிக் ஆதார் வெரிஃபிகேஷன் செய்யப்படாமல் சிம் கார்டை வழங்கப்பட்டால் அவர்களுக்கு அபராதமும் விதிக்கப்படும் என மத்திய தொலைத்தொடர்புத்துறையும் தெரிவிச்சிருக்காங்க. முன்னதாக சிம் கார்டு நிறுவனங்களுக்கு டிரோசஃபில் விதிகள் அமலுக்கு வருகின்றன. ஏர்டெல், ஜியோ, வோடஃபோன், பிஎஸ்என்எல் போன்ற எந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் சிம் கார்டு மூலமாகவும் வணிக ரீதியாகவும் எஸ்எம்எஸ் கால்ஸ் செய்வதற்கு ஒயிட் லிஸ்ட் இடம்பெற வேண்டும். இல்லையென்றால் எஸ்எம்எஸ் செல்லாது என்ற விதியும் வந்துள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இதுபோல் கவர்மெண்ட் அறிவிப்புகள், அனைத்து உண்மை அறிவிப்புகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.